ராகி, பொட்டுக்கடலை, தேங்காய், முருங்கைக்கீரைங்க எல்லாம் வச்சு இன்றைக்கி அடை பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயை ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு வெங்காயங்க, கருவேப்பிலை தழை போட்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் துருவின இஞ்சி போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு 5-6 ஸ்பூன் தேங்காய் போட்டிருக்கேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடணுங்க. நல்லா வதக்கிட்டு நம்ம கொஞ்சம் ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு நம்ம மாவு பொட்டுக்கடலையை திரித்து எடுத்துக்கிடலாம். பொட்டுக்கடலை நல்லா பவுட்ராக திரித்து எடுத்துக்கோங்க. நல்லா பவுட்ராக திரித்து எடுத்தாச்சு. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு ராகி மாவு, நம்ம வதக்கி வச்சுருந்த முருங்கைக்கீரை எல்லாத்தையும் தேங்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணி உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அடைக்கி தட்டுற மாதிரி பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கிடணுங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம ஒரு ஓரத்தில் வச்சுட்டு இதுக்கு ஒரு சட்னி தாளிச்சிக்கிடலாம். 4 பச்சை மிளகா, கொஞ்சம் தேங்காய், பொட்டுக்கடலை 2 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி பூண்டு ஆட் பண்ணி ஒரு துண்டு இஞ்சியும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம். மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தாளிச்சதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, வரமிளகா 1, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து ஊற்றிக்கோங்க. தாளித்து ஊற்றிட்டு நம்ம அடக்கி தட்டி எடுத்துக்கிடலாங்க. ஒரு வாழை இலையாவது பட்டர் சீட்டு, பால் கவர் எதுனாலும் வச்சு தட்டி போடுங்க. தோசை தவாலாம் கொஞ்சம் எண்ணெய் தடவி எடுத்தேன்னா சீக்கிரம் போட்டு எடுத்துடலாங்க. நம்ம இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எடுங்க, சூப்பராக வந்துடும். ராகி அடை ரெடிங்க. ராகி, பொட்டுக்கடலை, முருங்கைக்கீரை, தேங்காய் எல்லாம் போட்டு சூப்பராட்டு பண்ணியாச்சு. டேஸ்டியாக இருக்கும், அட்டகாசமாட்டு ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ஃபுல் வீடியோ வந்துருச்சு பாருங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க அடை கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.